ஹலோ நண்பர்களே, குவைத்தில் 60,000 நபர்களினுடைய லைசன்ஸ் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. நிறைய வெளிநாட்டவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குவைத்தில் ஃபேமிலி விசாவை உடனடியாக திறக்கணும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய எம்பிக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. 35 கிலோ ஹாசிஸ் அப்படிங்கிற போதைப் பொருளோட வெளிநாட்டவர் சிக்கியிருக்காரு. என்ன பண்ண போகிறாங்க அவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய ஃபாஹில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தில் தீ பிடிச்சிருச்சு திடீர்னு. உடனடியாக அங்கே இருந்த மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டு தீயை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய ஃபேமிலி விசாவில் இருக்கக்கூடியவங்க, பேச்சுலர்ஸாக ரூம் எடுத்து தங்கியிருக்கக்கூடியவங்க சமைக்கும் பொழுது ரொம்பவே கவனமாக சமைங்க. அதே போல் ஏதாவது உங்கள் ரூமில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதன் மேலே கவனம் செலுத்துங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய தீயணைப்பு படை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது செய்தி, குவைத்தினுடைய ஜாபர் அல் அஹ்மது ஏரியாவில் 2 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களிருந்து 35 கிலோ போதைப் பொருள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அவங்க இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகத்திற்கு யாரோ தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் அடிப்படையில் இந்த 2 நபர்களும் கைது செய்யப்பட்டு அவர்கள்ட்ட இருந்த போதைப் பொருளும் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. 2000 சைக்கோட்ராபிக் மாத்திரைகள் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. அதாவது மனநிலையை சேஞ்ச் பண்ணக்கூடிய மாத்திரைகளும் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. தற்பொழுது இந்த 2 நபர்களுக்கும் கடுமையான தண்டனை குவைத்தில் வழங்கப்படும். தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் போதைப் பொருளில் சிக்கக்கூடியவங்களுக்கு காலம் முழுவதும் குவைத் ஜெயில் தான். ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. இந்த மாதிரியான செயல்பாடுகளில் பணத்திற்காக யாருமே ஈடுபடாதீங்க. மூன்றாவது செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகம் இந்த வருட தொடக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் 60,000 டிரைவிங் லைசன்ஸை கேன்சல் செய்திருக்காங்க. நிறையா வெளிநாட்டவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இது எல்லாமே லீகலாக ஃபாலோ பண்ணி தான் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. யார் அதற்கு தகுதி இல்லையோ அவர்களுடைய லைசன்ஸ் தான் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. அதே போல் யாரெல்லாம் வாஸ்தாவை வைத்து அல்லது பணம் கொடுத்து லைசன்ஸ் எடுத்திருந்தாங்களோ அவர்களுடைய லைசன்ஸ் தான் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே போல் குவைத்தில் இந்த வருடம் இந்த வரலாற்றில் இல்லாத அளவிற்கு போதை மருந்து பிடிபட்டிருக்கு. 500 கிலோ அளவிற்கு போதை மருந்தை இந்த வருட தொடக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் கைப்பற்றியிருக்கிறதா குவைத் உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 15 மில்லியன் மாத்திரை வடிவிலான போதைப் பொருள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி மாத்திரைகள் குவைத்தில் வந்து பிடிபட்டிருக்கு. எல்லாமே போதை மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத் உள்துறை அமைச்சகம் குவைத்தில் போதைப் பொருளை ஒழிக்கிற வரைக்கும் இந்த ரைடு குவைத்தில் வந்து செக்கிங் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நான்காவது செய்தி, குவைத் ஃபேமிலி விசாவை தடை செய்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருடம் ஆக போகுது. கொரோனாக்கு பிறகு தடை செய்யப்பட்ட இந்த ஃபேமிலி விசா அதற்கு பிறகு திறக்கப்படவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் நிறைய இல்லீகலான வேலைகள் நடக்குது, அதற்கு இந்த ஃபேமிலி விசாவை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை குவைத் உள்துறை அமைச்சகம் வந்து வச்சுருந்தாங்க. தற்பொழுது அதிக அளவில் ரைடு நடக்கு, எல்லாருமே வந்து இதில் ரொம்பவே கவனமாக இருக்காங்க. இந்த மாதிரியான தவறுகள் நடப்பதில் ஃபேமிலியிலேருந்து ஃபேமிலியாக உண்மையிலே கூட்டிகிட்டு வரக்கூடியவங்க வந்து ரொம்பவே கவனமாக இருக்காங்க. அதனால் ஃபேமிலி விசாவை உடனே திறங்க. இது வந்து குவைத்தில் இருக்கக்கூடிய பேச்சுலர்ஸ், அதாவது ஃபேமிலியை ஊரில் விட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகத்திற்கு நிறைய எம்பிக்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ விரைவிலேயே ஃபேமிலி விசா திறக்கப்பட இருக்குது. அநேகமாக வரக்கூடிய பிப்ரவரி மாதத்திற்குள்ள ஃபேமிலி விசா வந்து திறக்கப்படும் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு.
அடுத்த செய்தி, குவைத்தில் உள்துறை அமைச்சகத்துலேருந்து நாங்கள் கால் பண்ணுறோம், உங்களுடைய டீட்டெயிலை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு ஃபோன் கால் மூலமாகவோ யாராவது கேட்டாங்க அப்படின்னா அவர்களை நம்ப வேணாம் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நிறையா ஃபோன் கால் இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரியான கால் வந்த உடனே அதை ரெக்கார்டு போட்டுக்கோங்க. ரெக்கார்டு போட்டு உங்களுடைய அந்த உள்துறை அமைச்சக நம்பர் 112 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான சம்பவங்களில் மாட்டிக்கிறதுலேருந்து கவனமாக இருங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்க. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.